சேர் சிறுகாலை துயில் நீத்தெழுந்து அருட்செல்வருடன் நீருழைந்தாடி மலர் கொய்து சந்நிதி நின்று நின்றன் பேர் பல பாடி வணங்குகின்றோம். எம் பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே, மார்கழி மாதம் வருவாய். சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கபிவாணர் அன்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே, மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. சங்க புலவர் கவிக்கு ஒளி ஊட்டும் தனிப்பொருளே, இங்கு இப்பணிக்கே என் அங்கத்தை இட்டேன் எனக்கிறங்கி சிங்கக்குருளை வடிவேல் முருகனும் சேர்ந்திருக்க திங்கட்கிழமை வருவாய் அருள்வாய் சிவசக்தியே, திங்கட்கிழமை வருவாய் அருள்வாய் சிவசக்தியே. பொங்கு கடல் சூழ் உலகமெல்லாம் உன்னை போற்றுதலால் அங்கம் தளர்ந்து மிக மெலிந்து அடியேன் உன் அபயம் என்றேன். எங்கும் திரிந்து உழலாமல் என் முறை ஏற்றருளி திங்கட்கிழமை வருவாய் தணிகையில் தேசிகனே, திங்கட்கிழமை வருவாய் தணிகையில் தேசிகனே.
அதலசேடனாராட அகிலமேரு மீதாட அவின காளிதானாட அவரோடே. அதலசேடனாராட அகிலமேரு மீதாட அவின காளிதானாட அவரோடே. அன்று அதில வீசி இடையிலேறுவாராட அருகு பூதவேதாளம் அவையாட. அன்று அதில வீசி இடையிலேறுவாராட அருகு பூதவேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மரளி வேதனாராட மருத்துவானோராட மதியாட. மதுரவாணி தானாட மரளி வேதனாராட மருத்துவானோராட மதியாட. வனஜமானியாராட எளிய வாமனாராட மயிலுமாடி
திருச்சிற்றம்பலம். நாளை அனைத்து சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம். முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்ட தலம் எது தெரியுமா? திரு உத்தரகோசமங்கை. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. நவரத்தினங்களில் ஒன்றான பச்சை மரகதம் இயற்கையாகவே மென்மையானது. ஒலி ஒளி அதிர்வுகளை தாங்க முடியாத தன்மை கொண்டது. மத்தளம் முழங்கு மரகதம் உடைபடும் என்ற சொல்லிற்கு ஏற்ப ஒலி ஒளி அதிர்வுகளில் இருந்து இந்த சிலையை பாதுகாக்கிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை திருவாதிரை திருநாளில் மட்டும் பக்தர்களின் தரிசனத்திற்காக சந்தனம் களையப்பட்டு அன்று இரவே மீண்டும் சந்தனம் பூசுவது வழக்கமாக இருக்கிறது. நாளைய தினம் திரு உத்தரகோசமங்கையில் சந்தனம் களையப்பட்ட நிலையில் மரகத நடராஜரை தரிசனம் பண்ணலாம். ஆருத்ரா தரிசனம் முன்னிட்டு காலை 32 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும்.
32 வகையான அபிஷேகங்கள் முடிந்த பிறகு தீபாராதனை நடைபெறும். அதன் பின் வேறு எங்குமே நடைபெறாத வகையிலே சிறப்பாக நூல் நடைபெறும். ஏனெனில் சுவாமிக்கு 32 வகையான அபிஷேகம் செய்ததும் பசி எடுத்து விடுமாம். அதனால் திரு உத்தரகோசமங்கையில் மட்டும்தான் அபிஷேகம் முடிந்ததும் நைவேத்தியம் செய்து பிறகு அலங்காரம் செய்வது சிறப்பான ஒன்றாகும் என்கிறார்கள். இன்று அங்கே சென்று இரவு அபிஷேகங்களை பார்த்து நாளை காலை ஆருத்ரா தரிசனம் பார்த்து திரும்ப இயலாத காரணத்தால் அந்த திரு உத்தரகோசமங்கை திருக்கோயில் சிறப்பை பற்றி இன்றே இங்கேயே பார்க்கலாம். திரு உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவில் அல்லது உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவில் என்பது ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை என்னும் ஊரிலே அமைந்துள்ள சிவன் கோவில் ஆகும். இறைவர் திருப்பெயர் மங்களேஸ்வரர், மங்களநாதர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயாகேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தரநாயகி. 5.5 அடி உயரம், முழுவதும் விலை மதிப்பிட முடியாத மரகத திருமேனி. நடராஜர் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலே காட்சியளிக்கிறார். மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி முதலியவற்றை தாண்டி ராமநாதபுரத்திற்கு 10 கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று இவ்வூரை அடையலாம். இவ்வூர் கோயிலில் உள்ள சிவபெருமானை திருவாசகம் 38 இடங்களிலே குறிப்பிட்டு திருவாசக திருத்தலங்களிலே ஒன்று என்ற பெருமையினை கொண்டது. தேவார பாடல்கள் இதனை பாடுகிறதா என தெரியவில்லை. அருணகிரிநாத பெருமான் ஒரு திருப்புகழ் இந்த தலத்திற்கு பாடியிருக்கிறார். இக்கோயிலின் தலமரம் இலந்தை. இலவந்திகை என்னும் சொல்லே மருவி இலந்தை என கருதுகிறார்கள். இதனால் சங்ககால இலவந்திகை பள்ளி இக்கால உத்தரகோசமங்கை என கருதுகிறார்கள். மண்டோதரி இவ்வூர் இறைவனை வழிபட்டு ராவணனை கணவனாக பெற்றதாக ஒரு கதை இருக்கிறது. இக்கோவிலில் மங்களநாத சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் சந்நிதிகளும், நடராஜர், சுயம்புலிங்கம், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சண்டிகேஸ்வரர், பாலபைரவர் உபசந்நிதிகளும் இருக்கின்றன. இங்கு கோயில் குளம் உள்ளது. இக்கோவிலில் 7 நிலை கொண்ட ராஜகோபுரம் உட்பட மொத்தம் 5 கோபுரங்கள் இருக்கின்றன. உட்பிரகாரம் நுழையும் பொழுது அழகிய வேலைப்பாடுடன் காணப்படும் யாழிகளில் 2 யாழிகள் வாயில் கல்லால் ஆன பந்தை கொண்டுள்ளது. கையை நுழைத்து இந்த பந்தை நகர்த்த முடியும். இக்கோவிலில் காரண ஆகம முறைப்படி வழிபாடு நடைபெறுகிறது. சித்தை மார்கழி மாதம் 8ஆம் நாள் திருக்கல்யாணம், 9ஆம் நாள் தேர்விழா, மார்கழி மாதம் திருவாதிரை என்று ஆருத்ர தரிசனம் முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பார்கள். இங்கே உத்தரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி.
ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை ஆரறிவார் இவர் அகலமும் நீளமும் பேரறியாத பெரும் சுடர் ஒன்று அதன் வேறறியாமல் விளம்புகின்றேனே. ஆதிகாலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக இருக்கின்றன. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை அறியலாம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேத ஆகமங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த இடம் இதுவாகும். உத்திரன் ருத்திரன் கூட்டல் கோஷம் கூட்டல் மங்கை. மங்கைக்கு ருத்திரன் உத்திரன் உபதேசம் செய்த இடம். ஆதலால் உத்திர கோச மங்கை என்று ஆனது. உத்திரம் என்பது உபதேசம், கோஷம் என்பது ரகசியம், அதாவது பிரணவ மந்திரம். மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் உத்தரகோச மங்கையானது என்றும் கொள்ளலாம். இத்தல மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியிலே தோன்றியவர். இங்கு மூன்று மூர்த்தங்கள், மங்களேஸ்வரர், மங்களேஸ்வரி, ஆடல் வல்லான். மூர்த்தியும் இங்கே நடராஜர் மரகத பச்சை, தீர்த்தமும் இங்கே பச்சை, விருட்சமும் பச்சை. என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள். மகாபாரத போர் 5100 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. அதாவது கிமு 3100 ஆண்டில். அப்பொழுதுதான் பரீட்சித் மகாராஜன் காலத்தில் கலிகாலம் பிறந்தது. அந்த காலத்தில் அந்த கோயில் இருந்திருக்கிறது. அதற்கும் முந்தையது ராமாயண காலம். லங்கேஸ்வரன் ராவணன் இங்கே வந்து வணங்கி சென்றிருக்கிறார்கள். இங்குள்ள மங்களேஸ்வரர் மண்டோதரிக்கு அருளியவர். உலகிலேயே மிகச்சிறந்த சிவபக்தனை தான் திருமணம் முடிப்பேன் என்று காத்திருந்தாள் மண்டோதரி. இதனால் அவளுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருந்தது. பின்பு இத்தல ஈசனையும் அம்பாளையும் மண்டோதரி வழிபட்டாள். அதன் பிறகே ராவணனின் கரம் பிடித்தாள். மேலும் ராவணன் மண்டோதரி திருமணம் இத்தலத்திலே நடைபெற்றது என்று கூறப்படுகிறது. இங்குள்ள அர்ச்சகர் கூற்றுப்படி ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் நடந்த திருமணமே மங்களேஸ்வரர் சன்னதியில் தான் நடந்ததாம். மங்களேஸ்வரரே அதை முன்னின்று நடத்தியதாகவும் நம்பப்படுகிறது. ராவணனைப் போல சிவபக்தனை பார்க்கவே முடியாது. இந்த ஊர் மங்களேஸ்வரராகிய சிவபெருமான் ராவணன் கையில் பாலசிவனாக தவழ்ந்த கதையும் ஒன்றுண்டு. ஆக அவன் காலத்திலும் இந்த கோயில் இருந்திருக்கிறது. வலை வீசி விளையாண்ட படலம் இந்த இடத்திலே தான் நிகழ்ந்திருக்கிறது. இப்பொழுது கோவில் வாசல் உள்ள இடத்தில் தான் கடல் இருந்தது. இப்பொழுது அதே கடல் பின்வாங்கி பின்வாங்கி ஏர்வாடி பக்கம் போய்விட்டது. இங்குதான் சிவபெருமான் வலைவாணனாக உருவெடுத்து வந்து சுறாவை அடக்கினார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண் தான் மங்களேஸ்வரி. இப்பொழுது நமக்கு அருள்பாலிக்கும் அம்மன். அவளுக்கு இறைவன் ஆனந்த தாண்டவத்தை அறையிலே ஆடி காட்டினார். பிரணவமந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தார். இது குறித்து நகரமிரு பாதமாகி என்ற பாடலிலே பாடியிருக்கிறார். அதை நாளை பார்ப்போம்.
முதல் பிராகாரத்தின் வாயு மூலையில் தனது தேவியருடன் முருகப்பெருமான் நின்ற திருக்கோலத்திலும், இரண்டாம் பிராகாரத்தில் வாயு மூலையிலே 6 திருமுகமும் 12 கரங்களுடன் இரு தேவியர் சூழ மயில் மீது அமர்ந்த கோலத்திலும் காட்சி தருகிறார். ஆலயத்தின் முகப்பில் இரு கோபுரங்கள் உள்ளன. வலதுபுறம் உள்ள கோபுரம் 7 நிலையுடன் எழிலாக தோற்றம் கொண்டுள்ளது. மேலும் பொதுவாக எந்த சிவாலயங்களிலும் பூக்களை சார்த்தி வழிபடும் பொழுது சாபம் பெற்ற ஒரு பூவை மட்டும் ஒதுக்கி விடுவார்கள். நான்முகன் முடிகண்டதாய் பொய் சொன்ன அந்த தாழம்பூ சிவலிங்கத்தின் மேல் சாத்தப்படும் உரிமையை இழந்தது. அந்த தாழம்பூ இங்கு மட்டும் சாத்தும் வழக்கம் அற்றுப்போகாமல் என்றும் தொடர்கிறது. பொய் உரைத்தோர்களையும் மங்களேஸ்வரர் மன்னிப்பார் என்பதை காட்ட மட்டுமல்ல, பிரம்மனும் பெருமாளும் அடிமுடி தேடியது எந்த யுகம் என்பதற்கும் அதற்கு முன்னே இந்த கோயில் இருந்திருக்கிறது என அதன் தொன்மையை காட்டவும் தான். இடதுபுறம் உள்ள கோபுரம் மொட்டையாக காணப்படுகிறது. இங்கு தினம் தினம் மதியம் 12:45க்கு நடக்கும் மரகதலிங்க அபிஷேகத்தையும் ஸ்படிகலிங்க அபிஷேகத்தையும் அருகே அமர்ந்து அருமையாக தரிசிக்கலாம். மரகதலிங்கம் மரகத நடராஜரையும் ஸ்படிகலிங்கம் மங்களேஸ்வரரையும் குறிக்கிறது. இங்கு இரவா நிலை பெற்று அமர்ந்துள்ள மாணிவாசகரே இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதாக ஐதீகம். அதனால்தான் மணிவாசகரின் ராஜகோல சிலை, மரகதலிங்கம் அபிஷேகம் செய்யும் இடம், உமாமகேஸ்வரர் சந்நிதி மூன்றும் நேர்கோட்டிலே இருக்கின்றன. பொதுவாக ஆலயங்களுக்கு சென்றால் ஒரு நாள் ஒரு முறை சென்று வணங்கிவிட்டு வந்து விடுவோம். ஆனால் ஒரே நாளில் 3 வேளையும் சென்று தரிசித்த பலனை அடையும் கோயிலாக உத்தரகோசமங்கை திருத்தலம் இருக்கிறது. அது இந்த கோயிலின் சிறப்பம்சமாகும். மரகத நடராஜர் எப்படி உருவானார் என்பதை பார்ப்போம். ராமேஸ்வரம் போகும் வழியில் உள்ள மண்டபம் என்ற பகுதியில் மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையின் பிடியில் நம்பிக்கையுடன் மங்களேஸ்வரனை தினமும் வழிபட்டு வந்தார். பாய்மரப்படகிலே சென்று மீன்பிடித்து வந்து வியாபாரம் செய்து வாழ்க்கை நடத்தி வந்தார். ஒரு சமயம் அவர் கடலில் மீன் பிடிக்கும் பொழுது சூறாவளி காற்று அடித்து அவருடைய படகு நிலைகுலைந்து எங்கேயோ அடித்து சென்று விட்டது. அப்படியே வெகு தூரம் போன பிறகு ஒரு பாசி படர்ந்த பாறையின் மேல் மோதி நின்று விட்டது. பாறை அப்படியே சரிந்து படகிலே விழுந்து விட்டது. 2 சிறிய பாறைகளும் ஒரு பெரிய பாறையுமாக இருந்துள்ளது. அதுவரை அடித்துக் கொண்டிருந்த புயல் மழையும் சட்டென்று நின்று விட்டது. மரைக்காயர் அதிர்ச்சியிலிருந்து மீண்டதும் மண்டபம் நோக்கி திரும்புவதற்கு பார்த்தால் அந்த இடத்தில் இருந்து திக்கும் திசையும் தெரியவில்லை. மங்களேஸ்வரரை நினைத்து படகு செலுத்தி மிகவும் கஷ்டப்பட்டு பல நாள் கடலிலே திரிந்து அலைந்து ஒரு வழியாக மண்டபம் வந்து சேர்ந்தார். கடலுக்கு போன இவர் திரும்பி வரவில்லை என்று பல நாட்கள் கவலையோடு காத்திருந்த குடும்பத்திற்கு அப்பொழுதுதான் நிம்மதி கிடைத்தது. படகில் கொண்டு வந்த பாசி படர்ந்த கற்களை என்ன என்று தெரியாமல் வீட்டு படிக்கல்லாக போட்டு வைத்தார் மரைக்காயர். அந்த கல் மீது வீட்டுக்குள் போக வர ஆட்கள் நடந்து நடந்து மேலே ஒட்டியிருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி ஒரு நாள் சூரிய வெளிச்சத்தில் பளபளவென்று மின்னியது.
மங்களேஸ்வரர் மரைக்காயரின் வறுமையான காலகட்டத்தில் இருந்து விடுபட அளித்த பரிசு என்பதை உணர்ந்து, இன்னும் பச்சை பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக தந்தால் வறுமை நீங்கும் என்ற எண்ணத்தால் பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார். நடந்த அனைத்தையும் விவரித்து தன் வீட்டில் ஒரு பெரிய பச்சைக்கல் உள்ளது என்று சொன்னார். அரண்மனை ஆட்கள் பச்சைப்பாறையை வீட்டில் இருந்து எடுத்து வந்து அரசரிடம் காட்டினார்கள். கற்களை பற்றிய விவரம் தெரிந்த ஒருவர் பச்சைப்பாறையை சோதித்து பார்த்தார். சோதித்தவர் ஆச்சரியத்துடன், இது விலை மதிக்க முடியாத அபூர்வ மரகதக்கல், உலகில் எங்கு தேடினாலும் கிடைக்காது என்று சொன்னார். உடனே மன்னரும் மரைக்காயருக்கு பச்சைப்பாறைக்குரிய பொற்காசுகளை அளித்து வழி அனுப்பினார். இவ்வளவு அருமையான கல்லில் ஒரு நடராஜர் சிலை செதுக்க வேண்டும் என்பது அரசரின் ஆசை. இந்த வேலைக்கு உகந்த சிற்பியை பல இடங்களிலே தேடி கடைசியில் இலங்கை அரசன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கும் சிவபக்தர் ரத்ன சபாபதியை பற்றி விவரம் கிடைத்தது. அவரை அனுப்பி வைக்கும்படி பாண்டியன் ஓலை அனுப்பினார். சிற்பியும் வந்து சேர்ந்தார். அவ்வளவு பெரிய மரகல்லை பார்த்தவுடன் மயங்கியே விழுந்து விட்டார். என்னால் மரகத நடராஜர் வடிக்க இயலாது மன்னா என்று கூறிவிட்டு இலங்கை சென்று விட்டார். மன்னன் மன வருத்தத்துடன் திரு உத்தரகோசமங்கை மங்களேஸ்வரர் சந்நிதி முன் நின்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது, நான் மரகத நடராஜர் வடித்து தருகிறேன் மன்னா என்று குரல் வந்தது. குரல் வந்த திசை நோக்கி மன்னர் மற்றும் பிரஜைகள் அனைவரும் திரும்பியதும் ஆச்சரியத்துடன் ஒரு மாமனிதரை கண்டனர். அவர் வேறு யாரும் இல்லை, சித்தர் சண்முக வடிவேலர் தான். மன்னனின் கவலையும் நீங்கியது. மரகத நடராஜரை வடிக்கும் முழு பொறுப்பையும் சித்தர் சண்முகவேலன் ஒப்படைத்தார். அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார். அவர் பெரிய மரகத பாறையில் 5.5 அடி உயர நடராஜரை 1.5 அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்திலே மிகவும் நுணுக்கமாக மரகத நடராஜர் திருக்கரங்களிலே உள்ள நரம்பு தெரியும் அளவிற்கு வடித்தார். பால் அபிஷேகத்தின் போது அதை காணுமாறு சித்த சண்முக வடிவேலர் அமைத்திருக்கிறார். பின்னர் மன்னரை அழைத்து முதலில் மரகத நடராஜர் மூர்த்தியை நிறுவி பின்னர் ஆலயம் அமைக்கும்படி அறிவுரை கூறினார். இதனால் மன்னர்கள், முகலாயர்கள், அந்நியர்கள் என பல பல படையெடுப்புகளை தாண்டி இன்று மரகத நடராஜர் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் திருநடனம் புரிகிறார். இறைவனின் அருளையும் உண்மையாக பக்தன் மீது கொண்ட கருணையும் உணருங்கள். பிறருக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்களோ இல்லையோ, எவர் குடியும் கெட மட்டும் நீங்கள் ஒருபோதும் காரணமாக இருக்காதீர்கள். பிறருக்கு தீங்கிழைக்காத அனைவருக்கும் ஈசன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நடராஜர் திருவடிகளே சரணம். ஓம் சிவாய நம. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, அண்ணாறுமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. மணிவாசகப் பெருமானின் திருவாசக வாக்குகளையும் காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்ற அப்பர் பெருமானின் திருத்தாண்டகத்தின் வாக்குகளையும் தினமும் சொல்வோம். சிவனருளை பெறுவோம். நாளை காலை ஆருத்ரா தரிசனம் கண்ட மகிழ்வோடு இருப்போம். திருச்சிற்றம்பலம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.